லக்ஷ்மீநாதசமாரம்பாம் நாதயாமுனமத்யமாம் அஸ்மதாச்சாரியபர்யந்தாம் வந்தே குருபரம்பராம். எதிராஜாய வித்மஹே ஸ்ரீபாஷ்யகாராய தீமஹே தன்னோ ராமானுஜாரிய பிரச்சோதயாது. ஆழ்வார்கள் திருவடிகளே சரணம். எம்பெருமானார் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம். யோ நித்யமச்சுதவதாம்புஜயுக்மருக்ம வியாமோகதஸ்ததிதரானதிருணாய மேனே அஸ்மத்குரோர்பகவதோஸ்ய தயைக சிந்தோ ராமானுஜஸ்ய சரணம் சரணம் பிரபத்யே. நீரார் கடலும் நிலமும் முழுதுண்டு ஏலார் ஆலம் இளந்தளிர்மே துயிலந்தாய் சீரார் திருவேங்கட மாமலை மேயாராமுதே அடியேர் கருளாயே. எல்லாம் வல்ல ஏழுமலையான் பெருங்கருணையால் நாலாயிரம் திவ்ய பிரபந்த பாசுர பதிவேற்றங்களின் வரிசையில் இன்றைக்கு இரண்டாயிரத்தி இருநூத்தி நாற்பத்தி இரண்டாவது நாள் பாசுர பதிவேற்றம். திருமங்கையாழ்வார் அருளிய பெரிய திருமொழியிலே எட்டாம் பத்திலே வரக்கூடிய பத்தாம் திருமொழியுடைய முதல் பாசுரம் எழுநூத்தி தொண்ணூத்தி ஓராவது பெரிய திருமொழி பாசுரம். திருக்கண்ணபுரம் பாசுரங்கள் வரிசையிலே இது தொண்ணூத்தி ஓராவது பாசுரம். இன்றிலிருந்து பத்து நாட்களுக்கும் நாம் திருக்கண்ணபுரம் தான் அனுபவிக்கப் போகிறோம். திருக்கண்ணபுரத்தினுடைய கடைசி பத்து பாசுரங்களை நாம் அனுபவிக்க இருக்கிறோம். கடந்த நூறு நாள்களாக, அதாவது எண்பத்தி ஒன்பது நாள் தொண்ணூறு நாள் அனுபவிச்சிட்டோம். இன்னைக்கு தொண்ணூத்தி ஓராவது நாள் அனுபவிக்க இருக்கிறோம் கண்ணபுரம் பாசுரத்தை. முதலிலே தனியன் கலையாமி கலித்வம்சம் கவிம் லோக திவாகரம் யசகோபி பிரகாசாமி ஆவித்யம் நிகதம் தம வாழி பரகாலன் வாழி கலிகன்றி வாழி குறையலூர் வாழ்வேந்தன் வாழியரோ மாயோனை வாழ்வெளியால் மந்திரங்கொள் மங்கையர்கோன் தூயோன் சுடர்மான வேல் நெஞ்சுக்கு இருள் கடி தீபமடங்கா நெடும்பிறவி நெஞ்சுக்கு நல்ல அமுதம் தமிழ் நன்னூல் துறைகள் அஞ்சுக்கு இலக்கியம் ஆரண சாரம் பரசமய பஞ்சு கனலின் பொறி பரகாலன் பணுவல்களே எங்கள் கதியே ராமானுசமுனியே சங்கை கெடுத்தாண்ட தவராசா பொங்கு புகழ் மங்கையர்கோன் நீந்த மறை ஆயிரம் அனைத்தும் தங்கு மனம் நீ எனக்கு தா மாலை தனி வழியே பறிக்க வேணும் என்ன கோலி பதிவிருந்த கொற்றவனே வேலை அணைந்தருளும் கையால் அடியேன் வினையை துணித்தருள வேணும் துணிந்து. எழுநூத்தி தொண்ணூத்தி ஓராவது பெரிய திருமொழி பாசுரம். வண்டார் பூ மாமலர் மங்கை மனம் நோக்கம் மனநோக்கம் உண்டானே உன்னை உகந்து உகந்து உன்னை உகந்து உகந்து உந்தனக்கே தொண்ட தொண்டானேற்கு ஏன் செய்கின்றாய் சொல் நால்வேதம் கண்டானே கண்ணபுரத்துறை அம்மானே.
வண்டுகள் நிறைந்து அழகிய சிறந்த தாமரப்புவிலே பிறந்த பெரியா பிராட்டியருடைய மகிழ்ச்சியோடு நோக்கக்கூடிய கண் பார்வையை எப்போதும் உனக்கு அருள் புரிவதற்கான வழியாக கொண்டிருக்கிறவனே, நான்கு வேதங்களாலும் காணப்பட்டவனே, நான்கு வேதங்களையும் கண்டவனே, திருக்கண்ணபுரத்திலே எப்போதும் நித்தியமாக வாசம் செய்கிற சுவாமியே, உன்னையே உகந்து உகந்து அடிமை செய்ய வேண்டும் உனக்கே என்று அடிமை செய்ய வேண்டும் என்றிருக்கிற எனக்கு என்னுடைய ஆவலை என்ன செய்வதாக இருக்க வேண்டும் உத்தேசித்திருக்கிறாய், என்னை என்னவாக செய்ய போகிறாய் என்று திருமங்கையாழ்வார் பெருமாளை பார்த்து கேட்கிறார். முதல்ல பாசுரத்தெல்லாம் கண்ணார கண்டு கொண்டு கழித்து இங்கு என்று கெலோ என்று கேட்டார். எப்போ உன்னை கண்ணார காண்டு கொள் கண்ணு கொள்ள போறேன், எப்போ பார்க்க போறேன்னு கேட்டார். எம்பிரானுடைய திருவுள்ளப்படி தான் அது ஆக வேண்டி இருக்கிறதுனால பிரானே உன்னுடைய திருவுள்ளம் என்ன என்று சொல்லணும்னு கேட்கிறார். நம்முடைய முயற்சியால் அவனை அடைவது என்பது துர்லபம், அவனால் அருள் புரிந்தால் நாம் அவனை அடைவது எளிது. என்ன செய்ய போகிறாய் என்ற கேள்வியிலாலே சகஸ்திர சகல சாஸ்திரங்களுடைய சாரப்பொருளாக இந்த பாடலை பெரியார் திருமங்கை ஆழ்வார் வெளியிடுகிறார். என்னுடைய முயற்சியால் நான் அது அடைய முடியுமா என்றால் கண்டிப்பாக முடியாது. நீ அருள்னால்தான் முடியும். ஔவை சொல்லுவாள், பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நான்கும் உனக்கு தந்து அப்படின்னு சொல்லிட்டு நாளை கொடுத்துட்டு மூணு கேட்பாங்க ஔவையார். மாணிக்கவாசகர் பெருமான் சொல்லுவார், உன்னருளால் உண்டால் பணிந்து என்று சொல்லுவார். இப்படியாக அவனுடைய அருள் இல்லாமல் அவனை தொழ முடியாது என்கிற போது அவனை அடிவ அடைவதற்கு ஆச்சாரியனாக பெரிய பிராட்டியார் தான் இருக்கிறார், புருஷகாரமாக இருக்கிறாள். அவளுடைய கருணை கடாட்சம் நம் மீது பட்டுவிட்டதென்றால் பெருமாளுடைய கடாட்சம் நம் மீது படும். பார்த்துனே இருப்பாளாம் அம்மா. பிராட்டி என்றது இங்க சொல்றது அம்மா தான். அப்பாவும் அம்மாவும் அப்பா பெருமாள்னா அம்மா வந்து பிராட்டி. அப்பா கிட்ட எப்பவுமே போகும்போது கொஞ்சம் ஒரு பயம் இருக்கும். ஆனா அம்மா கிட்ட சகலமா விஷயத்தையும் பேச முடியும் பசங்களால. தாய் தான் தகப்பனிடம் சொல்வாள், இவன் என்ன இருந்தாலும் நம்ம பையன் தானே, நம்ம பொண்ணு தானே, அவன் தப்பு பண்ணதான் பண்ணுவாங்க, நாம தான் அவங்கள ஏற்றுக்கிட்டு போகணும் அப்படின்னு நமக்காக ரெக்கமெண்ட் பண்ணக்கூடிய ஸ்தானத்துல தாயார் இருக்கிறாள். பிராட்டி அப்படித்தான் இருக்கிறாளாம். அதனாலதான் திருமலைக்கு போகிற போது முதலிலே அலமேல் மங்கா தாயாரை சேவிச்சுட்டு மேலைக்கு போனோம்னு சொல்லுவாங்க. காரணம், அலமேல் மங்கா தாயார்கிட்ட போய் எங்க மேலே போக போறேன், நான் என்னவோ தப்பெல்லாம் பண்ணியிருப்பேன், என் மேலே கோபமா இருப்பார் அப்பா, அவர்கிட்ட கொஞ்சம் சொல்லி தயவு கூர்ந்து திருப்பதி சென்று வந்தால் திருப்பம் வரும்னு சொல்றாங்களே, நீ தான் அதை சொல்லி எனக்கு வாழ்க்கையில் திருப்பதி தரணும்னு வேண்டிக்கிட்டு வர்றதுக்கு முன்னாடி தாயாரை போய் சேவிப்பாங்க. அதனால மலர்மங்கை மனநோக்கம் உண்டானே என்பதற்கு காரணம் என்னன்னா, பெருமாள் வந்து தாயார் முகத்தை பார்ப்பாராம், இவன் வந்திருக்கானே என்ன பண்ணட்டும்னு. தாயார் சொல்வாளாம், செய் செய் பரவாயில்ல செய், அவன் நம்ம பையன் தானே, அவனுக்கு யார் செய்ய முடியும் என்று சொல்லுகிற போது அந்த கண்ணசைப்பிற்கு ஏற்றவாறு நமக்கு அருள் புரியக்கூடியவன் பெருமாள். பகவத்கீதையிலே தேசாம் சத சதத யுக்தானாம் என்கிற இடத்துல சதத யுக்தானாம் என்பதை சதத யோகத்தை விரும்புகிறவர்களுக்கு என்று பொருள் கொள்வது போல நால் வேதம் கண்டானே என்று சொல்லுகிற போது பெரியவாச்சான் பிள்ளை சொல்கிறார், நான்கு வேதம் கண்டானே என்று சொன்னால் நான்கு வேதங்களாலும் காணப்படுகிறவன் என்று பொருள் கொள்ள வேண்டும் என்று சொல்கிறார். கண்டான் என்பதற்கு கண்டவன் என்ற பொருளும் உண்டு, காணப்பட்டவன் என்று பொருளும் உண்டு. அது தமிழ் மரபு. இங்கு நால் வேதங்களையும் கண்டவனே என்று பொருள் கொள்வது சரியாக இருக்காது. நால் வேதங்களிலும் காணப்படுகிறவனே என்று பொருள் கொள்வதுதான் சரியான பொருளாக இருக்கும் என்று ஆச்சாரியர்கள் சொல்லுகிறார். நாலு வேதங்களாலும் காணப்பட்டவனே என்பதிலே சுவாரஸ்யம் உண்டு. உபாயமும் அவன்தான், உபேயமும் அவன்தான். தானே தானாயாக தானே தானேயாக நாலு வேதங்களிலும் நிஷ்கரிக்கப்பட்டவன் என்றவாறு நான் கண்ட பொருள் என்றால் என்னால் காணப்பட்ட பொருள் என்று பொருள்படுவது போல நால் வேதம் கண்டானே என்பதற்கு நான்கு வேதங்களிலும் காணப்பட்டவனே நீதான் எனக்கு சொல்ல வேண்டும், உனக்கே நான் அடிமைப்பட்டு கிடக்க விரும்புகிறேன், எனக்கு நீ என்ன செய்ய போகிறாய்? ஏனென்றால் கடந்த பாசுரத்தெல்லாம் கேட்டார், எப்போது அவனை கண்ணார காணக்கூடிய பாக்கியம் கிடைக்குமோ என்று கேட்டவுடனே இவருக்கு தெரிகிறது, நாம் கண்ணார காண வேண்டும் நினைத்தால் கிடைத்து விடுமா? அவன் நினைத்தால் அல்லவா கிடைக்கும், அவன் அல்லவா அருள் புரிய வேண்டும், அவன் அருளை பெற தாயாரை துதிப்போம் என்று பெரிய பெற்றிய பிராட்டியை முன்னிட்டு கொண்டு இந்த பாசுரத்தை, தாயே உன்னுடைய கண் கண் நோக்கத்திற்காக காத்திருப்பான் பெருமாள், எனக்கு அருள் புரிய சொல் சொல்லிவிட்டு, எப்போது பெரிய பிராட்டியுடைய கண்ணசிப்பிற்காக காத்திருப்பவனே, நான்கு வேதங்களிலும் காணப்படுபவனே, எனக்கு எப்போது நீ அருள் புரிய போகிற போகிறாய், கண்ணபுரத்தில் இருக்கிற உன்னை நான் கேட்கிறேன் என்று கண்ணபுரத்தம்மானே என்று சொல்லி பெருமாளை பார்த்து சௌரிராஜ பெருமாளிடம் கேட்கிறார், எனக்கு எப்போது நீ உன்னுடைய கருள் அருள் கடாட்சத்தை கொடுக்கப் போகிறாய் என்று. மீண்டும் ஒரு முறை பாசுரம். வண்டார் பூ மாமலர் மங்கை மனநோக்கம் உண்டானே உன்னை உகந்து உகந்து அன்றைக்கே தொண்டானேற்கு என் செய்கின்றாய் சொல் நால்வேதம் கண்டானே கண்ணபுரத்துறை அம்மானே. உண்டானே மனநோக்கம் உண்டானே வண்டார் பூ மாமலர் மங்கை மனநோக்கம் உண்டானே என்பதற்கு தாயார் பெரிய தாயாருடைய பெரிய பிராட்டுடைய கண்ணசிற்காக காத்திருப்பானே, உன்னையே உகந்து உகந்து என்றால் மகிழ்ச்சி, உன்னையே நான் உனக்கே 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 நான் ஆட்பட வேண்டும் என்று தொண்டு செய்வதற்கு நீ எப்போது எனக்கு அருள் புரிய போகிறாய் என்று கேட்கிறார் ஆழ்வார் இந்த பாசுரத்திலே கண்ணபுரம் பெருமானான சௌரிராஜனை பார்த்து. நாளை அடுத்த பாசுரம் காயேன வாச்சா மனசேந்திரியவா புத்தியாத்மனாவா பிரகதேது சுபாவாது கரோமி எத்தத் சகலம் பரஸ்மை ஸ்ரீமன் நாராயணாயேதி சமர்ப்பயாமி. உடலாலும் உள்ளத்தாலும் வாக்காலும் சகலவிதமான பாவங்களும் தோஷங்களும் நிறைந்ததாக இவ்வுலகத்துடைய இருந்த போதிலும் அடியேன் செய்கிற நல்வினையோ தீவினையோ அத்தனையும் உன்னுடைய கமலமலர் பாதங்களில் சமர்ப்பிக்கிறேன் கண்ணா, காத்தருள்வாய் கண்ணா, ஏற்றுக்கொள்வாய் கண்ணா. எப்போதும் உன் திருநாமம் கண்ணா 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 என்று நாள் வருவதற்கு அருள் புரிவாய் கண்ணா. சர்வத்திர கோவிந்தநாம சங்கீர்த்தனம். கோவிந்தா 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 கோவிந்தா.